Welcome to Traditional Tips. For more tips, please visit traditionaltips.com. கடுக்காயின் மருத்துவ பயன்கள். கடுக்காயில் மருத்துவத்தன்மை அதிகம் உள்ளதால் கடுக்காயை மருத்துவத்தின் காதலி என அழைக்கப்படுகிறது. கடுக்காயில் மருத்துவ குணங்கள் அதிகம் இருந்தாலும் கடுக்காயின் விதையை நஞ்சாக சொல்லப்படுகிறது. கடுக்காயில் நாவறட்சி, ஈரல் நோய், வயிற்றுவலி, குஷ்டம், இரைப்பு, தொண்டை நோய், புண், கண் நோய், வாதம், வயிற்றுப்புண், காமாலை போன்ற நோய்களை குணப்படுத்தும் தன்மை உள்ளது. கடுக்காய் பசியை தூண்டி இரத்தத்தை சுத்தப்படுத்தி வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றால் வரும் ஏராளமான நோய்களை குணப்படுத்தும். மூக்கிலிருந்து இரத்தம் வந்தால் சிறிதளவு கடுக்காய் தூளை எடுத்து முகர்ந்தால் இரத்தம் வருவது நின்றுவிடும். சிறிதளவு கடுக்காய் பொடியை தண்ணீருடன் கலந்து மாலையில் அருந்தி வந்தால் மஞ்சள் காமாலை நோய் குறையும். இரவு படுக்க செல்வதற்கு முன் சிறிதளவு கடுக்காய் தூளை எடுத்து சூடான நீரில் கலந்து பருகினால் பருத்த தொடை பகுதியை சுருக்குதல், தோல் வியாதியை குணப்படுத்துதல், மண்ணீரல் சக்தியை மேம்படுத்துதல், உடல் வீக்கங்களை போக்குதல் போன்ற பல பலன்களை தருகிறது. ஜீரண சக்தி அதிகரிப்பு, இளமை பாதுகாப்பு, புத்தி சக்தி மேம்பாடு, ஐம்புலன்களுக்கும் சக்தி தருதல் ஆகியவற்றிற்கு கடுக்காய் பெரிதும் உதவுகிறது. கடுக்காயில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளதால் தான் நம் முன்னோர்கள் பிறந்த குழந்தைகளுக்கு உரை மருந்துடன் கடுக்காயையும் சேர்த்துள்ளனர்.